வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ ஜனங்கள் வசனத்தால் நிரப்பப்படவும் வசனங்கள் தேவ ஜனங்களை வழிநடத்தவும் இந்த நிகழ்ச்சி உதவுகிறது. அவ்வாறு வேத வசனம் ஆளுகை செய்யும் போது அற்புதம் நடக்கிறது. நாம் படிப்படியாக படித்து வந்த காரியங்கள் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலனாகிய பவுலின் நிருபத்திற்கு நம்மை அழைத்து வந்துள்ளது. நீங்கள் இப்பொழுது வேதாகமம் வைத்திருப்பீர்கள் என்றால் பிலிப்பியர் நிருபத்திற்கு திருப்பிக் கொள்ளுங்கள். பவுலின் அற்புதமான நிருபம் இது. இதை தமக்கு பிரியமான சபைக்கு பவுல் எழுதுகிறார். நாம் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தை படிக்க இருக்கிறோம். நாம் ஏற்கனவே கற்றுக்கொண்ட வண்ணம் பவுலின் நிருபம் ஒரு அறிவுரை சொல்லுகிற நிருபம் அல்ல, மாறாக இது நன்றி நவிலல் கடிதமாகும். இது கிறிஸ்துவில் வாழ்தலின் அழகை விவரிக்கிறது. முதலாம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் தம்மை கிறிஸ்துவில் வாழ்தலின் ஆர்வத்திற்கும் தத்துவத்திற்கும் மாதிரியாக காண்பிக்கிறார். இரண்டாம் அதிகாரத்தில் நடைமுறையில் அநேக எடுத்துக்காட்டுகளை கூறுகிறார். கிறிஸ்து நல்ல முன் உதாரணம். பவுல் தம்மையும் முன்மாதிரியாக எடுத்துக்காட்டுகிறார். பின் தீமோத்தேயு ஒரு நல்ல உதாரணமாக காட்டப்படுகிறார். பிறகு பவுல் தமக்கு பிலிப்பியரிடமிருந்து கொண்டு வந்த காணிக்கையை எப்பாப்பிரோதீத்துவிடம் இருந்து பெற்றுக்கொண்டு அவரையும் கிறிஸ்துவில் வாழ்தலின் முன் உதாரணமாக எடுத்துரைக்கிறார். மூன்றாம் அதிகாரத்தில் கிறிஸ்துவில் வாழ்தலின் லக்கு அல்லது பரிசு, கிறிஸ்துவுக்குள் தேவன் அழைத்த உன்னத அழைப்பு அல்லது கிறிஸ்து இயேசுவாகிய ஆண்டவர் நாம் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை செய்ய வேண்டும் என்று கூறுகிறார். பவுல் ஒரு முக்கிய விதிமுறையை அந்த பரிசை தட்டிச் செல்ல சொல்லிக் கொடுக்கிறார். நான்காம் அதிகாரத்தில் பவுல் மீண்டும் நடைமுறை செய்திகளை சொல்ல ஆரம்பித்து விடுகிறார். நான்காம் அதிகாரத்தை கிறிஸ்துவில் வாழ்வதின் போஷாக்கு என்று கூறலாம். கிறிஸ்துவில் வாழ்வதின் போஷாக்கு சமாதானத்திற்குரிய போஷாக்கினால் கட்டப்பட்டுள்ளது. புதிய ஏற்பாடுகளில் காணப்படும் நிருபங்களில் சமாதானம் முக்கிய இடத்தை வகிக்கிறது. கிறிஸ்துவின் சீஷர்கள் ஒவ்வொருவரும் மற்றவரை கிருபையும் சமாதானமும் இரக்கமும் உண்டாவதாக என்று வாழ்த்துவார்கள்.
ஆசீர்வதிக்கிறவர்களாய் அவர்கள் காணப்பட்டனர். இந்த அழகிய சொற்தொடர்களை சற்று கவனியுங்கள். ஒரு விசுவாச கூட்டத்தார் மற்றொரு விசுவாசியை சந்திக்கும் போது ஆழமாய் புரண்டு வருகிற அலை போன்ற சமாதானம் உண்டாவதாக, தென்றலின் அமெரிக்கையான காற்று வீசுவதாக, பூமியின் ஆழ்ந்த சமாதான இடம் கொடுக்கப்படுவதாக, ஒளி கொடுக்கும் நட்சத்திரங்களின் சமாதானம் உண்டாவதாக, ஆழ்ந்த அமைதியான மென்மையான இரவு கிடைப்பதாக, நிலவும் நட்சத்திரங்களும் ஆரோக்கிய ஒளி கொடுப்பதாக, உலகிற்கு ஒளியான கிறிஸ்துவின் ஆழ்ந்த அமைதி உங்களுக்கு தரப்படுவதாக, கிறிஸ்துவின் ஆழ்ந்த அமைதி உங்களுக்கு கிடைப்பதாக என்று கூறுவார்கள். முதலாம் நூற்றாண்டில் வாழ்ந்த புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் கிறிஸ்துவின் சமாதானத்தை ஆதாரமாக வைத்து ஒருவரை ஒருவர் வாழ்த்துவது வழக்கமாயிருந்தது. பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் நாம் கிறிஸ்துவுக்குள் வாழும்போது ஏற்படும் சில சிறிய நடைமுறை பிரச்சனைகளுக்கு விடையளிக்கிறது. அவையெல்லாம் சமாதானத்தை சுற்றியே பேசுகிறது. 4ஆம் அதிகாரத்தின் சிறிய பகுதியை உங்களுக்காக வாசிக்கிறேன். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் முதல் 13ஆம் வசனம் முடிய. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோட கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள். நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார். என்னை விசாரிப்பதற்கு நீங்கள் இப்பொழுது மறுபடியும் மனமலர்ந்தபடினாலே கர்த்தருக்குள் மிகவும் சந்தோஷப்பட்டேன். இப்படி செய்ய எண்ணம் கொண்டிருந்தீர்கள், சமயம் மாத்திரம் உங்களுக்கு நேரிடவில்லை. என் குறைச்சலினால் நான் இப்படி சொல்கிறதில்லை. ஏனெனில் நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மனரம்யமாய் இருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாய் இருக்கவும் பட்டினியாய் இருக்கவும் பரிபூர்ணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த நடைமுறை பகுதியில் பவுல் கிறிஸ்துவுக்குள் வாழ்வதின் கருத்தை வலியுறுத்துகிறார். அவர் கிறிஸ்துவுக்குள் வாழும் போஷாக்கை கொடுக்கிறார். கிறிஸ்துவுக்குள் வாழ்வது சமாதானம் என்கிற கோட்பாட்டுக்கு உட்பட்டது. அவர் எப்படி தேவனின் சமாதானத்தை பெற்றுக்கொள்வது என்று போதிக்கிறார். தேவனின் சமாதானம் சில விதிகளுக்கு உட்பட்டது. ஏசாயா 26ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்துடன் காத்துக் கொள்வீர் என்று வாசிக்கிறோம்.
இதை நாம் கவனிக்கும் போது ஏசாயா இரண்டு காரியங்களை சொல்வதை காண்கிறோம். உறுதியாய் பற்றி கொள்ளவும் உண்மையில் நம்பவும் நாம் முன்வரும்போது தேவன் தம்முடைய பூரண சமாதானத்தை தந்து நம்மை காத்துக்கொள்வார். தேவன் பூரண சமாதானத்தை தர வேண்டுமானால் இந்த இரண்டு காரியங்களையும் ஒரு மனிதன் கடைபிடிக்க வேண்டும். இந்த இரண்டு அடிப்படை தேவையை சந்திக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மை சமாதான நிலையில் வைத்து பாதுகாப்பார். வேதாகமத்தை பொறுத்த மட்டில் சமாதானம் என்பது முற்றிலும் வித்தியாசமான ஒன்றாகும். நாம் வேதத்தின் அடிப்படையில் சில மாதங்களுக்கு முன்பு நற்செய்தி நூல்களை கற்கும்போது இயேசு கிறிஸ்து உலக சமாதானத்தை பற்றி வாக்குத்தத்தம் கொடுக்கவில்லை என்று அறிந்து கொண்டோம். மாறாக மத்தேயு நற்செய்தியில் சமாதானத்தை அல்ல, பட்டயத்தையே அனுப்ப வந்தேன் என்று இயேசு கூறுகிறார். இயேசு மத்தேயு 10ஆம் அதிகாரம் 34ஆம் 35ஆம் வசனங்களில் பூமியின் மேல் சமாதானத்தை அனுப்ப வந்தேன் என்று எண்ணாதிருங்கள், சமாதானத்தை அல்ல பட்டயத்தையே அனுப்ப வந்தேன். எப்படியெனில் மகனுக்கும் தகப்பனுக்கும் மகளுக்கும் தாய்க்கும் மருமகளுக்கும் மாமிக்கும் பிரிவினை உண்டாக்க வந்தேன் என்றார். 20 நூற்றாண்டுகளாக சபையின் சரித்திரத்திலே இது உண்மையாய் காணப்படுகிறது. மற்ற எந்த விஷயத்தை காட்டிலும் இயேசுவின் பெயரில் அதிகமாய் இரத்தம் சிந்தப்பட்டுள்ளது. கிறிஸ்து பிறப்பு வாழ்த்து அட்டையில் பூமியிலே சமாதானமும் மனுஷர் மேல் பிரியமும் உண்டாவதாக என்ற வசனத்தை நாம் பார்த்திருப்போம். கிறிஸ்து பிறப்பு வாழ்த்து அட்டையில் உள்ள சமாதானம் உலக சமாதானம் அல்ல. இயேசுவை அதிகமாய் நேசிக்கும் நபர்களின் உள்ளத்திலும் வாழ்க்கையிலும் காணக்கூடிய சமாதானமே லூக்கா 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் காணப்படுகிறது. சமாதானம் உடையவர்கள் யார் என்றால் கிறிஸ்துவின் சீஷர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள், அவருடன் சரியான தொடர்பு கொண்டவர்கள். அவர்கள் உள்ளத்தில் சமாதானம் உண்டு. மேல் வீட்டறையில் சீஷர்கள் ரோமருக்கு பயந்திருந்த போது இயேசு, சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று அவர்களை தைரியப்படுத்தினார். எல்லா அப்போஸ்தலர்களும் எப்படி இறந்தார்கள் என்று தெரியவில்லை. இருப்பினும் ஒரு சில தகவல்கள் நமக்கு கிடைத்துள்ளது. அவர்களை பற்றிய தகவல்கள் முழு அளவில் நமக்கு கிடைக்காவிட்டாலும் ஒரு சிறு அளவு நமக்கு கிடைத்துள்ளது. தலைகீழாக சிலுவையில் அறையப்பட்டது பேதுருவாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் நாம் அறிவது என்ன? அவருடைய உள்ளத்தில் இயேசு அருளிய சமாதானம் காணப்பட்டிருக்க வேண்டும். வேதனைகளின் மத்தியிலும் அவர் அந்த சமாதானம் உடையவராகவே மரித்திருப்பார். பவுல் உலக சமாதானத்தை பற்றி பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் பேசவில்லை. மாறாக அவர் சமாதானத்தின் மற்றொரு பரிமாணத்தை கூறுகிறார். அந்த சமாதானம் தேவனுடன் சமாதானமாகும். தேவனுடன் சமாதானம் என்பதை பற்றி பவுல் நற்செய்தியை கொடுக்கும்போது போதிக்கிறார். கிறிஸ்து சிலுவையில் மரித்ததன் நோக்கமே சமாதானம் அல்லது இழந்து போன உறவை புதுப்பிப்பது என்று பவுல் கூறுகிறார்.
கிறிஸ்து சிலுவையில் மரித்தபோது தேவன் கிறிஸ்துவுக்குள் உலகத்தை தம்முடன் ஒப்புரவாக்கிக் கொண்டார். இனி ஒருபோதும் உலகத்தின் மேல் குற்றம் சுமர வேண்டியதில்லை. நமக்கு ஒப்புரவாக்குதலின் செய்தியையும் ஊழியத்தையும் கொடுத்திருக்கிறார். நாம் மக்களிடம் சென்று தேவனுடன் சமாதானத்தில் ஒன்றுபடுங்கள். இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்தபோது தேவன் உங்களை ஒப்புரவாக்கினார். எனவே தேவனோடு ஒப்புரவாகுங்கள் என்று அறிவிக்க வேண்டும். பவுல் ரோமர் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம் என்று எழுதுகிறார். எனினும் பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் தேவனுடன் சமாதானமோ உலக சமாதானமோ அவருடைய எண்ணத்தில் இல்லை. பவுல் நம்மிடத்தில் அறிவுறுத்துகிற நற்செய்தி என்னவென்றால் அழகான ஒரு உண்மையை கூறுகிறார். அது தேவனுடைய சமாதானமாகும். தேவனுடைய சமாதானம் என்றால் நீடித்து விளங்கும் தேவனுடைய கட்டளைகளுக்கு உடன்படுவதால் கிடைக்கக்கூடிய ஒரு நிரந்தர விடுதலை. அப்போஸ்தலனாகிய பவுல் ஏசாயா போன்று 2 கட்டளைகளை கொடுக்கவில்லை. மாறாக பிலிப்பியர் நிருபம் 4ஆம் அதிகாரத்தில் அவர் 12 கட்டளைகளை கொடுக்கிறார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் பவுல் தேவனுடைய சமாதானத்திற்கு கொடுக்கும் விதிமுறையை 12 காரியங்களாக தொகுத்து கூறுகிறார். இந்த 12 விதிகளை பின்பற்றாமல் தேவனுடைய சமாதானம் கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட வேண்டாம். இந்த 12 விதிமுறைகளை கடைபிடித்தால் ஒழிய தேவனுடைய சமாதானத்தை நாம் அனுபவிக்க முடியாது. முதல் கட்டளை எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம் என்று கூறுகிறது. நம்மில் சிலர் இது பவுலுக்கு சாத்தியம், எனக்கு சாத்தியமாகுமா என்று சொல்லக்கூடும். பவுல் சுவிசேஷ குழுவில் உள்ளவர் என்றும் நான் நிஜ உலகத்தில் காரியங்களை குறித்து கவலைப்பட வேண்டியதிருக்கிறதே, என்னுடைய வேலை நிரந்தரமில்லை, சில காரியங்களுக்கு பணம் கட்ட வேண்டியுள்ளது, பிள்ளைகள் எனக்கு கீழ்ப்படியவில்லை, இவ்வாறு உண்மையில் எனக்கு அநேக பிரச்சனைகள் உண்டு என்று கூறுகிறோமா? பவுலுக்கு வருந்துவதற்கு காரியமே இல்லை, ஆதலால் எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம் என்று கூறுகிறார் என்று நாம் எண்ண வேண்டாம். பவுல் சிறையில் இருக்கும்போது இந்த காரியங்கள் எழுதுகிறார். பவுல் நற்செய்தியை அறிவித்ததற்காக ஒன்றும் குறைய 39 அடிகள் அடிக்கப்பட்டார். ஒரு கைதி 40 அடிகள் பெற்று உயிர் வாழ முடியாது. அதனால் அது 39 குறைக்கப்பட்டிருந்தது. அந்த அடிகளை பவுல் 5 தரம் வாங்கியிருக்கிறார். பவுல் கல்லெறியுண்டார், கப்பர் சேதத்தில் இருந்தார், கள்ளர் மத்தியில் இருந்தார். அவர் மிகவும் பாதுகாப்பற்ற கஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்தவர். இவ்வளவு அதிக கொடூரங்களை அனுபவித்துக் கொண்டே பவுல் நமக்கு தேவனுடைய சமாதானத்தை தொடர்ந்து அனுபவிக்க வேண்டுமானால் எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது என்கிறார். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? பவுல் தமக்கு கவலைப்பட ஒன்றுமில்லை, ஆதலால் பிறரை பார்த்து கவலைப்படாதீர்கள் என்று அவர் சொல்லவில்லை. கவலைப்பட வேண்டாம் என்று பவுல் கூறுவதன் உள்நோக்கம் கவலை ஒன்றையும் உருவாக்காது என்பதே. மாறாக கவலை உருக்கலைக்கும். அவர் நம்மிடம் நாம் கடினமான இடத்தில் இருக்கிறோம் என்றால், தேவனுடைய சமாதானம் வேண்டி இருக்கிறோம் என்றால் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார். தெளிவாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், பிரச்சனையை சந்திக்கக்கூடிய சக்தியை கவலை அழித்துவிடும்.
இது முதலாவது கருத்து. இரண்டாவதாக, எல்லாவற்றிற்காகவும் ஜெபியுங்கள். ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றிற்காகவும் ஜெபியுங்கள் என்று கூறுகிறார். இது சமாதானத்தை காத்துக்கொள்ள உதவும் உபகரணம் என்று பவுல் கூறுகிறார். அன்பானவர்களே, சமாதானத்தின் விதிமுறைகளை கற்றுக்கொண்டோம். முதலாவதாக, எதை குறித்தும் கவலைப்பட வேண்டாம் என்பதாகும். இதை எழுதிய பவுல் அநேக பாடுகளின் மத்தியில் ஜீவித்தார். அதே நேரத்தில் அவர் எதற்காகவும் கவலைப்படவில்லை. ஏனென்றால் தம்மை அழைத்தவர் இன்னார் என்பதை பவுல் அறிந்திருந்தார். இரண்டாவதாக, பவுல் எல்லாவற்றிற்காகவும் ஜெபியுங்கள் என்கிறார். கவலைப்படுவதனால் நாம் எதையுமே சாதிக்க முடியாது. ஆனால் ஜெபிப்பதால் நாம் தேவ சமாதானத்தை பெற்றுக்கொள்ள முடியும். தொடர்ந்து நாம் தனிப்பட்ட வாழ்க்கையில் தேவ சமாதானம் பெற்றுக்கொள்ள நாம் கடைபிடிக்க வேண்டிய கருத்துக்களை கற்றுக்கொள்வோம். பவுல் கூறுகிற முதல் கருத்து, நம் மனம் சமாதானத்தில் நிலைநிற்க நாம் எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது என்பதே ஆகும். ஏற்கனவே சொல்லியிருந்தபடி கவலை உருப்படுத்தாது, மாறாக உருக்குலைக்கும். ஆழமான முறையில் நன்றியுடன் கலந்த உங்கள் தேவைகளை தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். எல்லாவற்றையும் குறித்து ஜெபியுங்கள். ஏனென்றால் ஜெபம் உருவாக்கும். சில வேளைகளில் ஜெபம் கஷ்டமான சூழ்நிலையிலிருந்து நம்மை விடுவிக்கும். சில வேளைகளில் பதில் ஆம் என்று இருக்காது. பவுலின் முள் இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. பவுலுக்காக பிலிப்பியர் ஜெபித்த ஜெபம் பதிலளிக்கப்பட்டது. பவுல் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார். பவுலுக்கு விசுவாசம் இருந்தமையால் பவுலால் இந்த காரியம் வேண்டுதலாக சபையினரிடமிருந்து கேட்கப்பட்டது. சபையினரின் ஜெபம் தேவனால் கேட்கப்பட்டது. முள் என்பதன் அர்த்தம் தேவன் கஷ்டமான சூழ்நிலைகளை மாற்ற மாட்டார், மாறாக அந்த கஷ்டமான சூழ்நிலையிலும் வெற்றியோடு வாழ உதவி செய்வார் என்பதே. பவுல் சொல்கிறபடி ஜெபம் மிகவும் அத்தியாவசியமானது. நாம் விடுவிக்கப்பட்டாலும் அல்லது விடுவிக்கப்படாமல் போனாலும் ஜெபம் உருவாக்குகிறது. ஜெபம் நம்முடைய இரண்டாவது ஆயுதம். நம் வாழ்க்கையில் சமாதானம் வேண்டுமென்றால் அதற்கு ஜெபம் மிகவும் அவசியமாகும். அதனால் பவுல் நமக்கு சொல்லும் முதல் காரியம் எதற்கும் கவலைப்படக்கூடாது என்பதாகும். இரண்டாவது, எல்லாவற்றையும் குறித்து ஜெபிக்க வேண்டும் என்பதாகும். பவுல் கூறும் மூன்றாவது காரியம் இரண்டு முக்கிய காரியங்களுக்கு பிறகு நாம் சிந்திக்க வேண்டியதை பற்றி குறிப்பிடுகிறார். அவர் எல்லா நல்ல காரியங்களை குறித்தும் சிந்திக்க சொல்லுகிறார். உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருங்கள் என்று கூறுகிறார். 5% மக்கள் சிந்திக்கிறார்கள், மற்றவர்கள் சிந்திப்பதே இல்லை. எனவே சிந்திக்கும் 5% இணைந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சிந்தனை ஆட்டை போலவும் நாம் அதற்கு மேய்ப்பராகவும் இருக்கிறோம். சிந்தனைகளினால் அலைக்கழிக்கப்பட்டு போகாமல் என்ன சிந்திக்கப் போகிறோம் என்பதை நினைத்து கொள்ள வேண்டும். பவுல் இதை பற்றி சொல்லும்போது பவுல் சமாதானத்திற்கு மட்டும் சொல்லவில்லை, மாறாத மன நிறைவுக்காகவும் சொல்லுகிறார்.
பாதாள சிறைக்குள் நாம் அடைக்கப்பட்டிருந்தால் சமாதானம் மன நிறைவுக்கு நேராய் நம்மை வழிநடத்தும். சிறையில் இருக்கும்போது பொதுவாக நாம் தவறாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளோம் என்பதையே அது நமக்கு அறிவுறுத்தும். அதனால் நம்முடைய மனதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம். பவுல் ஒரு சிறையில் இருந்தாரே ஒழிய அவர் குற்றவாளி அல்ல. துடைத்து போடும் அழுக்கை போல அவர் மற்ற கைதிகளோடு கலந்திருக்க வேண்டியது அவசியமாயிற்று. அதனாலே உண்மையுள்ள காரியங்களை அவர் சிந்திக்க வேண்டியதாயிற்று. அவருக்கு முன்னால் அநேக ஒழுங்கினமான உயர்தரமற்ற காரியங்கள் பேசப்பட்டது. மேலும் அவர் அங்கு இருப்பது அவருக்கு உகந்ததாக இல்லை. அவரை ஐயோ பாவம் என்று கூறி வரவேற்ற காரியங்களும் இருந்தது. ஆனால் பவுலோ தம்மை குறித்து பரிதபிக்கவில்லை. வேறு சில கைதிகளும் ரோம போர்ச்சேவர்களும் தவறான காரியங்களை சிந்திக்கிறவர்களாய் இருந்தனர். பவுல் மிகவும் திடன் கொண்டு அந்த தூய்மையற்ற சூழ்நிலையில் தம்மை தூய்மையாக காத்துக்கொண்டார். அவருடைய சூழ்நிலை அலங்கோலமாகவும் அழகற்றதாகவும் காணப்பட்டது. அவர் தேவனை துதிப்பதற்கு ஏற்ற வண்ணமாக காரியங்களை சேகரித்து சிந்தனை பண்ணினார். அழகான காரியங்களை குறித்து எண்ணி பார்க்கலானார். இதைத்தான் நமக்கும் அறிவுறுத்துகிறார். நான்காம் காரியமானது நடைமுறைக்கு ஒத்ததாகும். அது நடைமுறைப்படுத்துவதற்காக பவுலால் எழுதப்பட்டது. என்னிடத்தில் கற்றும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகளை செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோட இருப்பார் என்று பவுல் கூறுகிறார். உண்மையாகவே பவுல் சொல்வதை நாம் கடைபிடிக்க முடியுமா? ஆம், முடியும். நான்காவது சங்கீதத்தில் தாவீது தூங்க முடியாமல் இருந்தார். துன்பத்து நிமித்தம் அவரால் தூங்க முடியவில்லை. அப்பொழுது அவர் நடுராத்திரியில் ஒரு முடிவெடுத்தார். நீதியின் பலிகளை செலுத்த தேவன் மேல் நம்பிக்கை கொண்டு அவர் தீர்மானம் எடுத்தபோது அவருக்கு பெரிய சமாதானம் வந்தது. அப்பொழுது அவர், நான் சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன் என்கிறார். அவர் செலுத்தும் பலிகளை குறித்து தீர்மானம் எடுத்தவுடன் நேர்த்தியான காரியங்களை செய்ய யோசித்த போது அவருக்கு நித்திரை வந்தது. பவுல் இந்த காரியத்தை தான் பிலிப்பிற்கு கூறுகிறார். பவுல், என்னிடத்தில் கேட்டும் பெற்றும் விசுவாசித்தும் கண்டும் இருக்கிறவைகளை செய்யுங்கள், அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார் என்று கூறுகிறார். சில வேளைகளில் நமக்கு சமாதானம் ஏன் இல்லை என்றால் நாம் தேவனுக்கு ஏற்ற காரியங்களை செய்வதில்லை, மேலும் நீதியின் பலிகளை செலுத்துவதில்லை. எனவே சமாதானம் குறைவுபடுகிறது. நன்றி உள்ளவர்களாய் நாம் இருந்தால் சமாதானம் உடையவர்களாய் நாம் இருப்போம். நம்முடைய உள்ளத்தில் நன்றி உள்ளவர்களாய் நாம் இருந்தால் அதுவே நமக்கு நல்ல போஷாக்கு ஆகும். எண்ணிப்பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும் என்று நாம் பாடுகிறோம். உண்மையான மனதின் நிம்மதி அல்லது உள்ளத்தின் சமாதானம் நன்றியுள்ள ஆராதனையை ஏறெடுப்பதில் உள்ளது. இது உண்மையான பக்தி விருத்திக்கு நம்மை எடுத்துச் செல்லும். அப்படி நாம் செய்யும்போது நாமாகவே இயல்பாக நம்முடைய எண்ணங்களை மேற்கொள்ளுகிறோம். பசுமையான புல்வெளியை நோக்கி நாம் சரியான விதத்தில் எண்ணத்தை கொண்டு செலுத்துகிறோம் என்று அறிந்து கொள்கிறோம்.
நமக்கு ஒரு வியாதி வந்துவிட்டது என வைத்துக் கொள்வோம். சரீர பிரகாரமான சுகத்தை நாம் இழந்துவிட்ட நிலையிலும் இன்னமும் உங்களை உடுத்திக் கொள்ள, நீங்களாக சாப்பிட்டுக் கொள்ள முடிவதனால் தேவனை ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும். ஒருவேளை நாம் கவலைப்பட்டு கொண்டு இருக்கலாம், அல்லது மீதமுள்ள சுகத்திற்காக தேவனுக்கு நன்றி சொல்லலாம். சரீர பிரகாரமாக வேதனை அனுபவிப்பவர்களுக்கு இந்த இரண்டு தெரிந்தெடுப்புகள் உள்ளன. நன்றி உணர்வு உள்ளவர்கள் இந்த போஷாக்கை பெற்றுக்கொள்ளலாம். பவுல் நன்றி உணர்வு உள்ள கண்ணோட்டத்தில் காண வேண்டும் என்று கூறுகிறார். இந்த நிருபம் சந்தோஷத்தின் நிருபம் என்று அழைக்கப்படுகிறது. பவுல் சிறையிலிருந்தாலும் அவருக்கு தெரிந்தெடுப்புகள் உள்ளன என்பது அவருக்கு தெரியும். எல்லா சுதந்திரத்தையும் இழந்த பின்பும் தமக்கு இருந்த கொஞ்ச சுதந்திரத்தை இன்னமும் ஜெபிக்கக்கூடிய சுதந்திரத்தை அவர் நினைத்து பார்த்தார். வேதனை தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் நன்றி அறிதலோடு கூடிய இருதயம் நமது சமாதானத்தையும் ஆவிக்குரிய அழகையும் தரும். நாம் மென்மையான வகையில் செயல்படுவோரை மதிக்க வேண்டும். அதற்கும் சமாதானத்திற்கும் சம்பந்தம் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? அநேக ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு போதகர் ஒரு வியாபாரியை சந்தித்தார். அந்த வியாபாரி தன் மகனை பார்த்து, ஏதாகிலும் உன் வழியில் வரவில்லையா? அப்படி வரவில்லையானால் அதை பலவந்தப்படுத்து என்று கூறினார். ஒரு உலக தகப்பனின் உலக ரீதியான தத்துவம் அதுவாயிருந்தது. பலவந்தம் பண்ணுவது பவுலின் நோக்கமாயிருந்தால் என்னாகியிருக்கும் என்று சிந்தித்து பாருங்கள். அவர் மற்றவர்களை கஷ்டத்திற்குள் ஆக்கியிருந்தால் அவர் இரு ரோம போர் சேவகர்கள் மத்தியில் கட்டப்பட்டிருப்பாரா? அவருடைய சூழ்நிலையில் நம்மை பொருத்தி பார்ப்போம். தம்முடைய கட்டுப்பாட்டை பவுல் இழக்கவில்லை. அவருடைய சமாதானத்தை அவர் இழந்திருந்தாரானால் தம்முடைய வாழ்க்கை தத்துவத்தை குறித்து அவர் என்ன செய்திருக்கக்கூடும்? அந்த மென்மையான தன்மை ஒத்துக்கொள்ளுதலின் தன்மையாகும். ஒத்துக்கொள்ளுதல் சமாதானத்தை கொண்டு வரும். மென்மையான தன்மைக்கு மதிப்பு கொடுங்கள் என்று பவுல் கூறும்போது சூழ்நிலையை தேவனுடைய சித்தமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நம் வாழ்க்கையில் சம்பவிப்பவைகளை நாம் ஏற்றுக்கொள்ளும்போது நமக்கு சமாதானம் கிடைக்கிறது. தேவனுடைய முழு ஆளுகையை தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டவரே தேவனுடைய சித்தத்தை செய்கிறவர். பவுல் தம்மை அமைதலாய் இருக்க சொல்லுகிறார். பொறுமை என்பது விசுவாசத்தோடு காத்திருப்பது. நாம் தேவனுடன் நடக்கும்போது சில வேளைகளில் அவருக்கு காத்திருக்க வேண்டியுள்ளது. அப்படி நாம் இருக்கும்போது அது மேல் நோக்கி தேவனோடு கொள்ளும் தொடர்பாகும். தேவனோடு கொண்டுள்ள தொடர்பில் நாம் இருக்கும்போது அது விசுவாச காத்திருப்பு. மனிதரோடு நாம் தொடர்பு கொள்ளும்போது அது அன்பின் காத்திருப்பு. நடைமுறை வாழ்க்கையை குறித்து பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது ஆவியின் கனியை குறித்து பேசுகிறார். பொறுமை நம்முடைய சமாதானத்திற்கு ஏதுவாகிறது. நமக்கு பொறுமை காணப்படாமல் போகும்போது சமாதானம் களவாடப்படுகிறது. பொறுமை நம்முடைய சொந்த சமாதானத்தை தொடர்ந்து காத்துக்கொள்ளுகிறது. அந்நேரத்தில் பவுல் நம்மை மேலே நோக்கி பார்க்க சொல்கிறார். தேவனுடைய நெருக்கத்தை நாம் ஒருபோதும் மறக்கக்கூடாது என்று பவுல் அடுத்தடுத்து உள்ள 4 நிபந்தனைகளை குறித்து கூறுகிறார்.
பவுல் பாதாள சிறையில் இருக்கும்போது தீமோத்தேயுவுக்கு எழுதும்போது, ஒருவரும் என்னோடு இல்லை, எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், ஆனாலும் தேவன் என்னோடு இருந்து என்னை பலப்படுத்தினார் என்று எழுதுகிறார். பவுல் ஒருபோதும் தனியே இல்லை. இயேசு கிறிஸ்துவை சீஷர்கள் விட்டு ஓடின போது ஏற்பட்ட நிலையை அறிந்திருந்த பவுல் இயேசு கிறிஸ்துவை நினைத்து பார்க்கிறார். பவுல் சொல்வதை கவனியுங்கள். ஆண்டவர் என்னோடு இருந்து எனக்கு பணிவிடை செய்தார் என்று கூறுகிறார். ஆகையால் பவுல் கஷ்டமான சூழ்நிலையிலும் தனியான அறையில் சிறை வைக்கப்பட்ட போதிலும் ஆண்டவர் என் அருகில் இருக்கிறார் என்பதை அறியும் போது நமக்கு சமாதானம் கிடைக்கும் என்கிறார். ஆண்டவர் எப்பொழுதும் நம் அருகிலேயே இருக்கிறார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், உங்கள் சந்தோஷத்தின் நிறைவை எல்லா நேரமும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று பவுல் கூறுகிறார். கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் பவுல் கூறுகிறார். கிறிஸ்துவை தெரிந்து கொள்வதில் சந்தோஷம் உண்டு. மனுஷனுடைய பிறப்பின் மாண்புமிகு பாக்கியம் என்னவென்றால் தேவனை மகிமைப்படுத்துவது, அவருடைய மகிழ்வில் பங்கு கொள்வது. இதை எதை குறிக்கிறது? இவ்வாறு தேவனுடைய மகிழ்ச்சியில் பங்கு கொள்வது தேவனை அறியும் போது நிச்சயமாக நாம் தேவனில் மகிழ முடியும். தேவ பிரசன்னத்தில் நமக்கு மகிழ்ச்சி உண்டு. நமக்கு தேவையான அளவு மகிழ்ச்சி, ஆனந்தம், சமாதானம் ஆகியவற்றை தேவனோடு உள்ள தொடர்பில் பெற்றுக்கொள்ள முடியும். நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டியது என்னவென்றால், நம்முடைய சமாதானம், ஆனந்தம், மகிழ்ச்சி எதினால் கரை புரண்டு ஓடுகிறது? அது ஒருவேளை உங்களுடைய சுகமா? அப்படியானால் உங்களுடைய ஆவிக்குரிய சமாதானம் மாறுதலுக்கு பாத்தியப்பட்டது. ஏனென்றால் உங்களுடைய சுகத்தை நீங்கள் இழந்துவிடலாம். உங்களுடைய ஆவிக்குரிய சமாதானத்தை உங்களுடைய திருமணத்தின் மேல் வைக்க விரும்புவீர்களானால் அதுவும் ஏமாற்றத்தை கொண்டு வரலாம். உங்களுடைய அருமையானவர்களின் மேல் உங்களுடைய சமாதானம் சார்ந்திருக்குமானால் உங்களுடைய ஆவிக்குரிய சமாதானம் பலவீனமானது. நமக்கு அருமையானவர்களை நாம் இழக்கக்கூடும். எதின் மேல் உங்களுடைய சமாதானம் அல்லது சந்தோஷம் அல்லது ஆனந்தம் சார்ந்துள்ளது? பவுல் நமக்கு கற்றுத்தருவது என்ன? கிறிஸ்துவிடமிருந்து நாம் மகிழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே ஆகும். அவருடன் உள்ள நம்முடைய தொடர்பினால் மகிழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும். கிறிஸ்துவின் மேல் உள்ள அன்புள்ள சிநேகத்தின்படி நாம் நம்முடைய சமாதானத்தை காத்துக்கொள்ள பழகினால் ஒருபோதும் நம்முடைய சமாதானத்தை நாம் இழக்க மாட்டோம். அடுத்த நிபந்தனையாக பவுல் தேவனுடைய ஏற்றுக்கொள்ளுதலை மதிக்க வேண்டும் என்று கூறுகிறார். இது மிகவும் அவசியம். தேவனுடைய பார்வையில் விலையேறப்பட்டவர்களாக நாம் வாழ வேண்டும். சிறு குழந்தைகள் பிறருடைய கவனத்தை ஈர்க்க ஏதாவது செய்து கொண்டே இருக்கும். நம்மில் பலரும் சிறு பிள்ளையாக இருக்கும்போது செய்ததை இன்னமும் செய்ய நினைக்கிறோம்.
ஏன் மக்களுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம்? மக்களுடைய கவனத்தை பெறுவதைக் காட்டிலும் தேவையானது தேவனை ஏற்றுக்கொள்ளுதலே. மனிதனுடைய புகழ்ச்சியை காட்டிலும் தேவனால் வரும் புகழ்ச்சியையே அதிக மேன்மையாக எண்ணுங்கள் என்று பவுல் கூறுகிறார். அதுவே மனதிற்குரிய சமாதானமாகும். தேவனை ஏற்றுக்கொள்ளுதலை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மனிதர்கள் ஒவ்வொருவருடைய மதிப்பீடுகள் ஒவ்வொன்றாக நாம் பார்க்க போனால் நம்முடைய ஆவிக்குரிய சமாதானம் ஆட்டம் கண்டுவிடும். கடைசியாக பவுல் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்துவில் இளைப்பாற செய்யுங்கள் என்று கூறுகிறார். இதை மற்றொரு விதமாக கூற வேண்டுமானால், தேவனே என்னால் முடியாது, ஆனால் உம்மால் முடியும் என்பதே. அன்பானவர்களே, சமாதானத்தை பெற்றுக்கொள்ள நாம் ஒவ்வொருவரும் விரும்புகிறோம். அதற்காக பிலிப்பியர் 4ஆம் அதிகாரத்தில் கூறப்பட்டுள்ள 12 கட்டளைகளையும் கைக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். இது என்னால் முடியாது என்று நாம் எண்ண வேண்டுவதில்லை. மாறாக தேவனே என்னால் முடியாது, ஆனால் உம்மால் ஆகும் என்று ஜெபிப்போம். தேவன் நமக்கு சமாதானத்தை அருள்வார்.
நிகழ்ச்சியை கேட்டமைக்காக நன்றி கூறுகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.